Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற நம்பரை நான் சொல்ற முறைப்படி சூட்சமமான முறையில ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதிட்டு தண்ணீரை குடிச்சாலே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நிச்சயமா உங்க வருமானம் ரெண்டு மடங்காகும்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் இதுவரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லாத சூட்சமமான ரகசியமான பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய எல்லாருக்குமே நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாவும் இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல அற்புதமான ரெண்டு சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்தது. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த ஒன்பதுங்கிற நம்பர் முழுமைய கம்ப்ளீஷனை குறிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பதுங்கிற நம்பர் செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு தமிழ் தேதி மார்கழி மாசம் பதினெட்டாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் எட்டையும் ஆட் பண்ணா நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு அஞ்சு இதை ஆட் பண்ணா நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த ரெண்டு பரிகாரமும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத பரிகாரம்னே சொல்லலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். சரி, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரம் ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கைக்கான பரிகாரம். இன்னைக்கு பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஒன்பது முறை எழுத வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வார்த்தைய நமக்கு எழுதுறதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யறதுக்கு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அடுத்ததா இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் நமக்கு குருஹோரை நேரம். அதனால இந்த ரெண்டு நேரத்துல செய்யறது அற்புதமான பலனை நிச்சயமா நமக்கு கொடுக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் குபேர பகவான் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பண கஷ்டத்தை சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து நைன் வரைக்கும் நம்பரை கவுண்டிங்காக நீங்க போட்டுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ ஒன்பது முறை எழுதுங்க. ஸ்விட்ச் வேர்டு எப்பயுமே கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒன்பது முறை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கலாம். பூஜை அறையிலையும் வைக்கலாம், பீரோலையும் வச்சுக்கலாம். இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் தானா ஒரு நாள் டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நமக்கு வருமானத்தை பல மடங்கா பெருக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரம் இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. இன்னைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உங்க வருமானம் ரெண்டு மடங்காகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் பல மடங்கா உங்ககிட்ட திரும்பி வரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வலது கையில இருக்கக்கூடிய அஞ்சு விரலையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கோங்க. அதாவது அஞ்சு விரலையும் நீங்க குமிச்சு வச்சுக்கோங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறமா காத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை நீங்க எழுதுங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஒன் ஃபோர் ஜீரோ த்ரீ ஒன்னு நாலு சைஃபர் மூணு. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நாம எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது. நமக்கு முன்னாடி காத்துல நாம எழுத போறோம். நம்ம வலது கையில இருக்கக்கூடிய அஞ்சு விரல்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு இந்த நம்பரை எழுத போறோம். அப்படி பார்த்தா காத்து தான் நமக்கு பேப்பர், நம்ம கை அதாவது வலது கையில இருக்கக்கூடிய அஞ்சு விரல் தான் நமக்கு பேனா. இது ரெய்கில இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். நான் ஒரு ரெய்கி பிராக்டிஸ்னர். இது நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கும் ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் ஒவ்வொரு மாசமும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சூட்சமமான பரிகாரம் இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த ஒன் ஃபோர் ஜீரோ த்ரீங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்லையே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோல நான் கொடுத்திருக்கேன். இந்த ஹீலிங் கோடு நாம செலவு செய்யக்கூடிய பணத்தை பல மடங்கா நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய வருமானத்தையும் ரெண்டு மடங்காக்கி கொடுக்கும். இந்த ஹீலிங் கோடை இப்ப நான் சொன்ன முறைப்படி சூட்சமமா காத்துல நாம எழுதும் போது இது இன்னமுமே பவர்ஃபுல்லா நமக்கு வேலை செய்யும். நான் சொல்றதை காட்டிலும் நீங்களே ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி, இப்படி காத்துல இந்த நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா உங்க பக்கத்துல வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேற எந்த ஒரு வேலையும் நீங்க செய்ய வேண்டாம். அப்படியே படுத்து தூங்குறது நல்லது. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. பணத்தோட தேவை இன்னைக்கு நாளுக்கு நாள் நம்ம எல்லாருக்குமே அதிகமாயிக்கிட்டே தான் போகுது. எவ்வளவு பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது. அந்த வகையில உங்களால முடியும்னா தினம் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. இப்ப நடுவுல ஒரு நாள் மறந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய செய்ய நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள், அதுவும் நம்ப முடியாத வகையில ஏற்படும். இந்த பரிகாரத்தை நான் செஞ்சுட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனாலதான் இவ்வளவு தூரத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ எத்தனை நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நாலஞ்சு நாள் இந்த பரிகாரத்தை செய்யும் போதே உங்களுக்கு அற்புதமான மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நான் சொல்ல வேண்டியதே இல்ல, ஆட்டோமேட்டிக்கா இந்த பரிகாரத்தை நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்க டே டு டே லைஃப்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட போறது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தினமும் செய்யறதுக்கு பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.